ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு ரிவ்யூஸ் தான். நான் மீஷோலேருந்து ஒரு பார்சல் வாங்கியிருந்தேன். அதை என்னோடய பையன் ஓப்பன் பண்ணுற அந்த வீடியோ அட்டாச் பண்ணுற பாருங்கள். எவ்வளோ தூரம் சொல்லி கேட்கல. அவனுக்கு இன்றைக்கி ஃபீவர் அப்படிங்காட்டி அவன் இன்றைக்கி ஸ்கூல் லீவ் போட்டா. அதனால் ஒரே ஃபைட்டு தான் என் கூட. நான் தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்கோலை வாங்கிட்டு என் கூட ஒரே சண்டை கட்டிகிட்டே தான் இருந்தார் ஓப்பன் பண்ணுற வரைக்கும். அவனே தான் ஓப்பன் பண்ணி நான் ஃபுல்லாக காட்டுவேன், என்னை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே தான் ஓப்பன் பண்ணுறாங்க. நானும் கையில் வாங்குற கொடுக்கவும் மாட்டேன்ட்டான். இது வந்து ஒரு கீ ஹோல்டர் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஐடி கார்டு இதெல்லாம் மாட்டுறக்காக வேணும் அப்படின்ற மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தார். அந்த பார்சல் எனக்கு தான் ரிசீவ் பாருங்கள். அதில் வந்து I love mum and dad அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கோம். பட் பார்க்குறக்கு நீட்டாக இருந்துச்சு. இதை பிரிக்கிற கூட என் கையில் கொடுக்கவே மாட்டேன்ட்டான். அவனே தான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி ஷோ பண்ணுவேன் அப்படின்னு சண்டை கட்டிகிட்டே தான் ஓப்பன் பண்ணார் கடைசி வரைக்கும் அவர். பாருங்கள், பார்க்குறக்கு நல்லா லுக்காக அழகாக இருந்துச்சு.
எப்படி எங்க ஆணி அடிக்கிற?
இப்படி காட்டுங்க. நீட்டாக இருக்குல்லங்க பார்க்குறக்கு. நம்ம செவுத்துல வந்து மாட்டினோம் அப்படின்னா இன்னும் பார்க்குறக்கு அழகாக இருக்கும்.
சூப்பரா இருக்கா?
அதோட வியூஸ் பாருங்கள். இதனோட ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ் ஆச்சு. பட் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து இது ஒர்த்து தான். நல்லா வந்து ஆணி அடித்து மாட்டுறக்கு 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பேசியஸ் இருக்குது. கீழே வந்து ஒரு 6 இருக்கிற மாதிரியும் கீ மாட்டிக்கிற மாதிரியும் ஹோல்டர் இருந்துச்சு. பார்க்குறக்கு நீட்டாக அழகாக இருந்துச்சு. Thank you.
என்ன சொன்னீங்க?